பாத்துமா, மெதுவா அமுத்து, காலுக்கு வலிச்சிட போதுல. வேகமா அமுத்துடி நெட்ட கோக்கு.
தலையில இடி விழுவ.
இப்ப என்ன சொன்ன நீ?
ஒன்னும் இல்லை, ஒன்னும் இல்லை. மரத்துக்கிட்ட உக்காந்துக்கிட்டு இருக்கீங்க, மழை வேற பெய்ய போகுது, இடி வந்து தாக்கிராம இருந்தா சரிதான்.
அப்படி பார்த்தாலும் இடி என்னையே பார்த்து பயந்து ஓடிருண்டி.
அந்த அட இருக்கிற பூனையே உன்னை பார்த்து பயப்படாது, இதுல இடி பயப்பட போதான் இடி.
நெட்ட வள்ளி.
அடுத்த சனியை வந்துருச்சு.
ஏ நெட்ட கோக்கு, உனக்கு தான் எதுக்குடி நெட்ட வள்ளின்னு பேர் வச்சாங்க? மரக்கட்ட வள்ளின்னு பேர் வைக்க வேண்டியதானே? 3:30 மணிக்கு நான் என் ஃப்ரெண்டு பாட்டிக்கு போகணும், கொஞ்சம் மசாஜ் பண்ண சொன்னா இங்க எங்க பாட்டிக்கு கால் அமுத்தி விட்டுக்கிட்டு இருக்க. உன்ன என்ன சொல்ல? இப்ப ஏன் ஒரு மாதிரி அலற? நான் தான் அவளை கால் அமுத்த சொன்னேன். அதானே பார்த்தேன், தலை இல்லாம வால் எப்படி ஆடும்? ஏ நெட்ட கோக்கு, இப்ப வந்து நீ எனக்கு கால் அமுத்தி விடுற இல்லைன்னு வையேன், தான் நீட்டுக்கிட்டு இருக்கிற கையி, அந்த கைய முறிச்சிருவேன். நீ இருக்கிற லட்சணத்துக்குன்னா என் பக்கத்திலே நீனா நிக்க கூடாது.
அது ஒரு வகையில உண்மைதான். நீ இருக்கிற லட்சணத்துக்குன்னா எவன் உன் பக்கத்துல நிப்பான்? அதனாலதான் கட்டுன புருஷனையே ராத்திரியில பேக்க தூக்கிட்டு ஓடி போயிட்டான். வாழா வெட்டியா இங்க வந்து உக்காந்து உயிரெடுக்கிற.
ஏ சுப்பிரமணியம்,
என்ன சின்னம்மா?
சும்மா இருக்கிற செடியை எதுக்கு நோண்டிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, அம்மா தான் செடியில இருக்கிற புழு பூச்சியெல்லாம் கொஞ்சம் புடுங்கி விட சொன்னாங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். உனக்கு என்ன வேலை கொடுத்துருக்கணும் அதை மட்டும் பாரு. சும்மா நாங்க சொல்லாத வேலைலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காத. வந்துட்டான் செடியை பிடுங்குற தேசிய கொடியை பிடிக்கிறேன்னு.
இந்த வார்த்தையெல்லாம் கேட்கணும்னு என் தலையில எழுந்திருக்கு போல. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இவளோட தலையை பிடிச்சி அடிக்கிற அடியில எங்கேயாச்சும் போய் சொருவிக்கிட்டு இருக்க போறா. வாழா வெட்டி.
ரெண்டும் வீணா போனதுங்க. இதுக்கு ரெண்டும் அடிச்சுக்கிறது நமக்கு டைம் பாஸா இருக்கு. ஏங்க இப்படி ஆத்தோரமா உட்காந்து பேசிக்கிட்டே இருக்கிறது எவ்வளோ நல்லா இருக்கு.
ஆமா, எங்க இருந்து தான் அந்த சுகம் வர்றதுனே தெரியல. அப்படியே உக்காந்துட்டு இயற்கையை ரசிச்சு பாக்குறது எவ்வளவு சுகமா இருக்குன்னு தெரியுமா?
அத சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாம ஆறு நம்ம வீட்டோரமாவே கிடக்கு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
ஆமா, யாருக்கு இந்த குடத்துல கிடைக்கும்? ஆட்டோரமாவே வீடு.
அத சொல்லு. என்ன நீ பெத்த தங்கச்சவரு வருது, இவ்வளவு கோவமா இருக்காளே.
இன்னைக்கு என்ன ஏழரை இழுத்து விட்டாலோ? எம்மா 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 எம்மா, ஐயோ எம்மா, இத்தாலிலேயே இடி உழுவுதே இடி உழுவா. எதுக்குடி இப்படி ஒரு படியா அலற? மா, இந்த நெட்ட வலிக்கிட்ட நான் என்ன சொன்னேன்னு தெரியுமா? காலமைக்கு விட சொன்னமா. எனக்கு 3 மணிக்கு என் ஃப்ரெண்டு வீட்டில் பார்ட்டி, அங்கே போகணும். சரி கொஞ்சம் கால் அமுத்தி விடு, கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு தாம்மா சொன்னேன். இந்த நெட்ட வலி அதை கேட்காம போய் பாட்டிக்கு போய் கால் அமுத்திக்கிட்டு இருக்காமா. எவ்வளவு திமிரு இருக்கும் அவளுக்கு. நீயே கொஞ்சம் சொல்லு. நானும் எவ்வளவுதான் பொறுத்து போவேன். நீயும் பாத்துக்கிட்டு தாமா இருக்க, ஏதாச்சும் கேள. நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா இந்த வீட்டுல எனக்கு எந்த உரிமையும் இல்லை போலயே. சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். போ அந்தால.
பாத்துக்கிட்டே இருக்க மூஞ்சிக்கிட்ட வந்து துப்பிக்கிட்டு கிடக்கா. அதுக்குன்னு இப்படியா சமட்டுவ? அம்மா, ஏங்க நீங்க வாங்குங்க, நிம்மதியா இங்க ஆத்தோரமா கூட உட்கார முடியல.
எல்லாம் என் கரகம்.
வந்துட்டா வேலைக்காரி மதிக்கல, அஞ்சாறு நாய் கடிக்கலன்னு. மொத நீயே என்ன இப்படி மதிக்காம இருந்தா வேலைக்காரி என்ன எப்படி மதிப்பா? தலை எழுத்து. இப்படி சம்மதிட்டு போயிட்டாலே இப்ப எப்படி ஏஞ்சிக்கிறது? ஏண்டி ஆத்து ரொம்ப பிடிச்சு போச்சோ, ஆத்துலயே செட்டில் ஆயிரியா? வந்து தொலைறேன். இம்மா, ஓசியில இருக்கிறதுக்கு என்ன பாடு வர வேண்டியதா இருக்கு. நம்மளே புருஷனை விரட்டிட்டு அப்படியே அம்மா கூட செட்டில் ஆயிடலான்னு சொல்லிட்டு ஓசியில இருக்கோம். அதுலயே நம்மளே சுனிய வச்சிருவோம் போலயே. எம்மா, ஆயம்மா, கொக்கா மக்கா, இடி கூட சதி செய்தே எம்மா, இருக்கிற இடுப்பும் போச்சே. அம்மா, அப்படியே சறுக்கி சறுக்கி போவோம். போய் சேர்றதுக்கே ஒரு நாள் ஆயிரும் போலயே. என்னது, ஏதோ ஒரு ஆமை சரிஞ்சிட்டு போகிற மாதிரியே இருக்கே. இந்த ஆத்துல ஆமனா இருக்கோ? இருக்கும்.